அதான் பார்க்கறது இது என் ஸ்டோரி
அமுதா,
அம்மா பாதம் பணிந்தி மலர் பாதம் பணி பாத்தியாமா?
போடணும். வெளியே வந்து பேசுறது ரீல்ஸ் பார்த்தேன். ஸ்டோரி போட்டு வரல.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
ஏன்
பாதம் பணிந்து மலர் பாதம் பணிந்து மல்லிகை முல்லை மலரதை தொடுத்து பாதம் பணிந்தேன் மலர் பாதம் பணிந்தேன்.
அது ஒரு ரேஞ்சு, இது ஒரு ரேஞ்சு. அது உள்ள போனா பாருங்க எங்க இருக்குன்னு
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம்
சத்தியமா இல்லை. நான் ஓப்பனா சொல்றேன், சத்தியமா எனக்கு பிடிக்காது ஸ்கூல்ல யாருமே.
ஆடும் அழகில் அமைவதுதானே வாழ்வில் பூந்தோட்டம்.
ஆ நீ என்ன கேட்ட? ஸ்கூல்ல யாரையாச்சும் சைட் அடி நான் நான் சொல்றேன், ஸ்கூல்ல யாருக்குமே எனக்கு பிடிக்காது. வெளியே யாரையாச்சும் பார்த்தா நல்லா இருக்காங்க, நல்லா இருக்குது
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம்
இந்த ஊர்ல இன்னும் சூஸ் பண்ணல.
ஆடு மழையில் அமைவதுதானே.
வாழ்வில் பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
அடுத்த வருஷம்
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று
பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள்
தேங்காய் அது வாங்கி கேரி பேக்ல போட்டு
எந்த நாளும் மாறாது.
வை.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
ஆ, உங்க
அமுதா,
பாய் பாய் எடுத்துன்னு போயிடு.
மகளை மனதார வாழ்த்துங்கள் அம்மா.
அமுதா, தாய் சிறந்ததோர் கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் என்று கூறுவார்கள்.
அதான் இருக்கு பாரு.
ஆமாம்மா,
அதான் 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 இருக்கு.
இந்த தாயுடைய வார்த்தை கேட்டு என்றுமே சீருக்கப்பட நல்ல முறையில் இருக்கிற மனதார
டீசெண்டா ப்ரோ,
அப்படியே ஆகட்டும்மா.
என்கிட்ட டீசெண்டா
அமுதா, கல்வி சாலை சென்று
அம்மா
எப்படி வேணா டீசெண்டா ஆ
கல்வி பாடங்கள் அனைத்து படித்து முடித்து விட்டாயா?
அம்மா,
எந்த குறையும் கிடையாது.
பேசுறது புள்ளிங்க மாதிரி பேசாம டீசெண்டா பேசுவாங்க சரியா?
என்னோட கல்வியில எந்த குறை என்பதே கிடையாது. அனைத்து பாடங்களையும் சிறப்பா படித்து முடித்துட்டோம்மா.
வெளியே நீ எப்படி வேணா இருந்துக்கோ,
அப்படியா அமுதா,
ஆமாம்மா.
என்கிட்ட டீசெண்டா
உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி ஒன்று சொல்ல போகிறேன்.
என்ன எனக்கு சந்தோஷமான செய்தியா?
ஆமாடி
அப்படியானா இப்பவே சொல்லுங்க மாத.
அமுதா, உனக்கு வயதாகிவிட்டது.
ஆமா
காலகாலத்தில் உனக்கு ஒரு திருமண செய்தி, அதை கண்குளிர பார்க்க வேண்டும் என்று என்னுடைய மனதில் ஒரு ஆசை.
டீசெண்டா புள்ளிங்க மாதிரிலாம்
அம்மா, எல்லா தாய்க்கும் இருக்கிற ஆசைதான். ஆனா எனக்கு இன்னும் வயசு நிறைய ஆகல, நான் பொறுமையா கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. இப்ப என்ன அவசரம்?
இல்லடி, அதை மட்டும் கிடையாது, உனக்கு ஏற்ற மாப்பிள்ளையே நான் பார்த்துட்டேன்.
ஆ? ஐயோ, மாப்பிள்ளையும் பாத்துட்டீங்களா?
ஆமாடி.
அம்மா, மாப்பிள்ளை அழகா இருப்பாரா? நல்லா இருப்பாரா? படிச்சவரா?
ஏண்டி, அப்பேற்பட்ட மாப்பிள்ளையை பார்க்கணும்.
ஆ
அழகுக்கு பேர் போனவர்.
ஆமாம்மா
மாப்பிள்ளை என்றால் இந்த உலகத்திலே அழகு என்றால் முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்லுவாங்க அழகு.
ஆமாம்மா.
ஆனா அதை விட இது கூட அதிகம், முப்பத்தி ஆறு லட்சம்.
எத்தனைம்மா ஒரு அழகு? ஐயோயோ அம்மா, அப்படின்னா இந்த உலகத்திலே நான் தான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணு.
அந்த அண்ணா கொஞ்சம் பைத்தியம்.
கொடுத்து வச்சுவேன்.
முப்பத்தி ஆறு லட்சம் இருக்கிற மாப்பிள்ளைய நான் தான் முதல்ல கல்யாணம் பண்ண போறேன். அவர் முதல்ல காட்டுமா எனக்கு?
அவன் டான்ஸ் பாத்தியா பைத்தியமா இருந்தா?
அமுதா, அந்த மாப்பிள்ளையை நீ பார்க்கணும்.
அதான் அவனுக்கு ரெண்டு பேரும் பார்ட்னரு.
ஆமாமா, ஆமா,
அதுதானே இந்த தாயுடைய வார்த்தையை கண்டிப்பா திருமணம் செய்து கொள்ள.
அப்போ நான் வந்து குதிக்கல, அதனால அவனுக்கு ரெண்டு பேரும் ஆடினானுங்க.
கண்டிப்பா நான் திருமணம் செஞ்சுக்கிறேன். நீ சொல்லும் போதே தெரியுது அவரு ரொம்ப
சரிடி,
அதனால நான் அமைதியாக நின்னுந்தேன்.
ரொம்ப அழகா இருப்பாருன்னு.
சரி.
அதுக்கப்புறமா நான் அந்த போர்டு
ஆமா.
ஒரு முறை இரு.
போட்டு வந்தேன். அதனால நான் கொஞ்சம் எகிரி அவன் மேலே விழுந்துட்டேன்.
எந்த அஜித்து
அவன் இந்த சைடு விழுந்துட்டான். இங்கே போயிட்டு பாறைக்கு நடுவில் ரெண்டு
பேருக்காக மொத்தம் என் வயிறுலாம் எரியுது.
என்ன துல்ல?
பாறை இருக்குல்ல, அது நடுவில் கால் மாட்டிக்கிச்சுடா.
டேய், என் மக அமுதா வந்துட்டாடா?
நான் அதில் கால் மாட்டிக்கிச்சு.
ஐயோ சனிக்கு போச்சியா?
இப்படி விழுந்து கை அந்த கூர்ப்பாக ஒன்று இருக்குல்ல பாறை, அதில் கை வச்சிட்டான்.
ஐய், சனி, என் மகன் சனிக்கு போயிட்டியா?
அந்த இடத்துல வெட்டிக்கிச்சு.
ஏய் சென்னைடா
அவன் எகிரி போயிட்டான்.
அங்க போய் வந்து வெந்துச்சா?
வேகலை இன்னும் வந்து விட்டதா?
பொண்ணுகிட்ட எங்கள் கிளாஸில் ஒரு பொண்ணுகிட்ட
டேய் வந்துட்டாடா?
அப்போ என்னை வந்து மாமான்னு கூப்பிட சொல்லு.
பேசும் ஃப்ரெண்ட்லியா. பேர் என்ன?
மாமான்னு கூப்பிட சொல்லுவான்.
ஜெனிதா.
பங்காளி வந்துச்சா?
என்னடியா கல்யாணம்
அக்கா பொண்ணு
தப்பு.
உனக்கா? ஏ முதல் முதல் அக்கா பொண்ண பார்க்க போறேன், நல்லா ஸ்டைலா.
என் தங்கச்சி.
இந்த பங்காளி
எனக்கு ஒரு மிகவும் பிடிப்பான் அவன் என்ன போலவே
ஹாய்,
டேய் டேய், தயவு செய்து பாடாத, நீ பாட்டு மட்டும் பாடாத.
மாதிரியே போட்டு சத்தமாக
இல்ல எனக்கு ஒரு மகன் பிறப்பான், என்னை போலவே இருப்பான். இவர் ஏற்கனவே ஊறப்பட்ட அழுகு பிறக்கிற புள்ள இவர் மாதிரியே பிறக்கணுமா?
மிச்சா இதுல கொஞ்சம் அடியா
எதுல?
வயிற்றுல தவிர மிச்சம் தலை ஏய் மிச்சா தலையில அடிக்கிறது மிச்சா சுத்தமா அவளை ஷேப்பா வந்துச்சான்
சேப்பா பிறந்தடா.
மிச்சா போற மிச்சா இந்த பக்கம் கொஞ்சம் அடி. போரு மிச்சா என்ன கொட்டுற மிச்சா சூப்பர் மிச்சா.
சூர்யா மாதிரி ஆயிட்டாரு கொஞ்ச நேரத்துல ஆளு.
ஏன் சொல்லி அப்படியே மீ மீ மீனுங்கிற ஆளு.
சரி.
அவ்வளோ பவுடர் வச்சும் கருப்பா தான் இருக்குது.
ஆ, அது என்ன பாடுது பெருவி அந்த மாதிரி
மிச்சா அதுதான் நான் குங்கும பூ சாப்பிடுறேன்.
ஓ
குங்குமம் போதி சாப்பிட்றா.
இந்த சரி நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து அவனை கேட்டேன், குங்கும பூ எப்படி?
ஆ, யார் திரும திருமலை அண்ணன் கேட்டியா?
ம்
ஹாய்.
ஆ ஆ
அவன் சொன்னா இங்கிருந்து போய் சிறு கடைக்கு போடா,
அவன் தான் எங்கள் அத்தை பையன்.
என்னதியா?
அவன் இன்னொருத்தன் வருவான் ராகவன்.
கச்சி ஊத்துறாங்களே
சரக்கு சரக்கு அடிக்கு ஒயின் ஷாப்பு.
மட்டும்தான் நாங்கள் மூணு பேர் தான் சுற்றுவோம் ஜாலியாக.
உயில சாப்பிடுன்னு கேளான்னு சொன்னான். அப்புறம் போய் என்ன கேட்கன்னா போய் செருக்குன்னு கேளு கொடுப்பாங்கன்னா.
என்னது செருக்கா?
ம்
சரக்கு. ஆ
ஒரு பாட்டில் வாங்கின்னு வந்து ஒரு கலாச்சில ஊற்றி குங்குமம் பூ ஊற்றி அதில் கொட்டி களி களி குடுற அசோபாவன்னு சொன்னான்.
இனிமே வரும்.
ஆ
நான் அது மாதிரி தான் குடிக்கிறேன் அந்த பேஜ் ஆகுதுப்பா.
ஆ இங்கே வந்தால் தான் ஜாலியாக இருக்க முடியுது. வயலில் சருகு போட்டு
சரி, ஏடா பாய்யா, நீ எதை கலந்து குடிச்சி?
இருக்க முடியுது.
நீ எதில் போட்டு எதை கலந்து குடிச்சி நீ?
ஷாப்பா கொடுத்தாங்கப்பா கடையில
சரி நான் வரல, வந்தா இன்னைக்கு எனக்கு தெரியாதுல்ல எப்படின்னு.
டேய், கடையில போய் குங்கும பூ கிடையாது, அது குங்குமமா இருக்கடா பாவியா.
குங்குமம் அதான் பேஜ் ஆகுது எனக்கு.
நல்லா தான் இருக்கு.
ஏ பங்காளி, முதல் முதல் அக்கா பொண்ணு பார்க்க போறேன், சும்மா போனா மதிக்காது.
அது அந்த டைமுக்கு வேற. அது வந்து அந்த அண்ணா ஆட சொல்ல ஜாலியாக இருக்கும்.
மிச்சா தூப்புரி மிச்சா மிச்சா
சிரிப்பா ஆடுவானுங்களா.
அப்படியே சிரிச்சுன்னு ஜாலியாக இருக்கும்.
டேங்கிஷ்
இத நான் கொத்துன கொடு, நான் கொத்துன குடுறா.
இப்போ ஐயோ நான் ஒரு வீடியோ காட்டினேன்னு வச்சுக்கியா கதிரே போயிடுவீங்க.
நீ
இப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வயலுக்கு போனோம்.
அவதான் அரிசி
ஏய்
ஒண்டா.
பட்டு பட்டு அடிச்சு போடுறான் பாவா.
சரி மூணா காட்டுறேன். நான் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேனா, சரி அமைதியாக வந்து ஆட வேணாம் ஜஸ்ட் நாலு அவனுங்க ரெண்டு பேரும் அண்ணானுங்க
ஒரு குத்தா நாம குடிக்கணுமா? நானா மீ மீடினா
எவ்வளவு அழகா உனக்கு பார்ப்பாங்களே.
பேரு வயலே அதிரி மிரள்றானுங்க பள்ளத்துல.
உலக பத்தி வச்சுக்கிற
அவன் செம்ம டெரிக்கு, அவன் இங்கே பத்துன்னு இருந்தானே செம்ம டெரிக்கு. அவன் அவனே அடிச்சுக்கிறான், எகுறான், பெல்ட் அடிக்கிறான்.
ஏய், என்னுடைய மகளை பார்க்கணும். அது
பவுடரி எல்லாத்தையும் நிறுகிறா அனுப்பு வந்து மா மாமா கூப்பிட சொல்ல.
வீடியோ இருக்குது, சிரிப்பா இருப்பான் மாட்டினா. நைட்டு என்ன பண்ணுறான், சாக்ஸு போடுறான், கால் எங்கேயோ வரான் சாக்ஸ் இப்படி வச்சு.
அம்மா
அவ்வளோ டெடிக்கிறான்.
அமுதா,
மாமாவை எனக்கு காட்டுமா.
அவ்வளவு ஆசையா இருக்கா?
நாம
சரி சரி,
ஆமா.
ஏமாத்திட்டேன்பா, யாருக்குமே தெரியாது.
போயிட்டு மாமா என்ன வாழ்த்துக்கள் சொல்லு. போ போடி.
அப்படியா மாமா?
சும்மா அந்த எப்படி டென்ஷன் இருக்கு பார்த்தியா, வீட்டில் டென்ஷன் கொடுக்குறாங்க, படி,
அவரு
எனக்கு கல்யாணமே வேண்டாமா.
வெளியே போகாத, அதை
ஏண்டி என்ன ஆச்சு?
மாமாவை காட்டுறேன்னு மலை குரங்க காட்டுற தாயானி.
குறைக்கிறதுக்கோசம் தான் குடி.
மழை குறையாது.
ஆமா
அதாம்மா வாய் போய் வச்சு
குரங்கு மேலே எடுக்க மாட்டேன். வேற
தேடி கிடக்கிறவன் மழை குறையா.
எங்கள் ஊர் சென்னையில் இருக்குது, நான் இங்கே வச்சேன்னா எப்படி மாட்டுவேன்?
வாய் தோலையா வாயில வச்சு போறேன். சும்மா இருக்க வேண்டாம் பும்போக்குடாமா.
அதெல்லாம் மாட்ட மாட்டேன்.
பொறம்போக்கா
அம்மா, இவர் ஏன் முப்பத்தி ஆறு லட்சணம் சொன்ன?
ஏண்டி
ஏம்மா அவன் முப்பத்தாறு லட்சணம் இல்லம்மா, எட்டே கால் லட்சணம்.
ஐயோ
இவரு வாங்க போக மாட்டாரு போலுது.
அம்மா, அவர் கை ஒரு பக்கம் போகுது, கால் ஒரு பக்கம் போகுது. கால் மட்டும்தான் கோணியா, மீதி எதனா கோணியா அவருக்கு?
ஏண்டி இத படி, நான் சாக நேரத்தை என்னை தடுத்து நிறுத்தி என்னுடைய உயிரையே காப்பாற்றிருக்க.
உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் யாருன்னு கேட்டால் வந்து சொல்லுவேன்.
அப்படி நான் இறந்திருந்தா நீ பிறந்திருப்பியா?
கரெக்டா?
ஆமாமா.
கரெக்டா?
அதனால வாக்கு கொடுத்துட்டு என்ன செய்வது?
அப்படியா?
சரி,
தாய் சொல்ல தட்டாத பிள்ளை நானு.
விசிக்கு விசிக்கு மனுஷன
நிச்சயமா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
கல்யாணம் பாக்குறான் தன்னால.
பைத்தியத்தை முடிச்சிச்சு அவனுக்கு திடீர்னு.
விரிசிக்க விரிசிக்க மனுஷன
ஃப்ரெண்டு இருக்கலாம் பாய்.
ஐயோ டேய், வச்சிக்க வச்சிக்க என் மனசுலடா, விரிச்சிக்க விரிச்சிக்க என் மனசுல.
விரிசிக்க விரிசிக்காங்க நீ பாத்து
டேய், என் தலையை இதெல்லாம் கேட்டு உக்காந்துக்கிற மாதிரி முன்னாடி நான்.
சரி சரி, அப்படின்னா உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிச்சாடி?
ஆமா. ஐயோ எனக்கு பிடிச்சிருக்குமா.
அப்படியா?
ஆமா.
சரி. டேய், என் பெண்ணுக்கு உன்னை பிடிச்சிருக்கான்.
என்ன புடுக்குதாமா?
எப்பயுமே யாரையும் நம்ப மாட்டேன்.
இத பாரு, பெண்ணியும் மாப்பிள்ளையும் கேட்பாங்க.
ஒரே பேர் இவங்க ரெண்டு பேரை தான் நம்புவேன்.
ம்
எங்கே போனாலும்
பொண்ணு பிடிச்சிருக்கா மாப்பிள்ளை பிடிச்சிருக்குது,
ஆ
கையில் ஒரு ரூபாய் இல்லைன்னு வச்சுக்கேன், இவங்க தான் வருவாங்க,
பொண்ணு சொல்லிட்டா பிடிச்சிருக்குது. ஆமா, உன்னை நான் கேட்கணும்ல, கேட்டு
ஆமா
வாடா போகலாம் அப்படின்னு.
தெரிஞ்சுக்கணும். ஆமா, என் பெண்ணு பிடிச்சிருக்கா அவளுக்கு?
ஏதோ துமார்
சத்தியமா சுமாரா புட்டிக்கு சொல்லு.
துமார் தான்.
அப்ப நான் ஒன்னா போய் லைன் பண்ணிக்கிட்டுமா?
ஏய் நீ ஏன்னா வந்து தாய் முகத்திலே மூஞ்ச எவன் முகத்துல மூஞ்சலன்னா அவன் தான் முன்ன வந்தான்.
என்னண்ணா லவ் பண்ணாவா?
கம்யூனிட்டி
ஏண்டா போனா போட்டோம் ஐயப்பா நினைச்சு என் பொண்ணை கொடுக்கலான்னு பார்த்தா என் பொண்ணு சுமாரு சொல்றேன். நீ அவ்வளவு பெரிய அழகா நீ? ஏய், இப்படி எல்லாம் பேசி உங்க பொண்ணு கிடையாது போடா.
Don't curry.
ஐயோ அம்மா, என்ன டோன் கை பான் இங்கிலீஷ் கூட பேசுறியாடா?
டோன்ட் கரியா? ஓ, don't worry, don't worry, கவலை இல்லைன்றா.
எனக்கு எத்தனையோ பொண்ணுங்க ஹோட்டல் நடந்து போன எத்தனையோ பொண்ணுங்க எனக்கு சைட் அடிக்குது.
எத்தனை பொண்ணுங்களா?
எனக்கு எந்த பத்துகளையும் எனக்கு பிடிக்கல.
டேய், சத்தியமா சைட் அடிக்குதுன்னு சொல்லுங்க.
வந்துட்டான்
ஏமா சைட் அடிக்காதுமா, கெல்லத்து தான் அடிக்கண்டா. ஒரு சைட் ஆ ஆ.
இவன் வரானே
நீயும் வந்து வந்து ஏன்பா அவங்ககிட்ட உத வாங்கிட்டு போற?
ஏன் பைத்துக்குன்னு என்கிட்ட யாரும் சொல்லாத கிளம்புற. ஏய் சும்மா மாட்டேம்மா. வந்து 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 என்ன டென்ஷன் உண்டாக்குறேன்பா. சத்தியமா என்ன மாதிரி ஆளுங்க அந்த கீழே நிக்க மாட்டாரு.
சரி சரி.
அமரா வந்து என்ன மாமான்னு கூப்பிட்டாலே கல்யாணம் பண்ணி போயில எனக்கு தேவை கிடையாது.
அப்பா.
இருப்பா இருப்பா, கோச்சிக்காதுப்பா, இருப்பா. என்ன கோ.
என்ன சும்மா என்னமா என்ன உங்களுக்கு எப்படிங்கடா? நீ ஏங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிட்ட சொன்னீங்க தெரியும் ஊத்துங்க.